மலையாள நடிகர் திலீப் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிலேருந்து தப்பிச்சிட்டான்னு சொல்லிட்டு அதை பெரிய எல்லா ஊடகமும் போட்டுன்னு இருக்குது. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தையும் நீதிமன்ற தீர்ப்பையும் அதுக்கப்புறம் வந்து அங்கே வந்து சங்கிகள் நடத்தின அந்த போராட்டம்லாம் சொல்லக்கூடாது. அதை என்ன, அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நிகழ்வு, சம்பவம்னு கூட சொல்ல, சம்பவம்னு சொன்னால் அடாவடித்தனம்.
அடாவடித்தனம்.
அதை வந்து சம்பவம்னு கூட சொல்லக்கூடாது. சம்பவம் இவங்க தான் பண்ணாங்க. இது அது வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையும் தமிழக அரசும் தான் சம்பவம் பண்ணதே, மொத்த பேரை அடித்து ஓட விட்டது. அந்த விஷயத்தில் உண்மையிலே நம்ம வந்து பாராட்டினா இந்த இடத்துல முதலமைச்சருக்கு வந்து ஒரு ஆதரவான ஒரு அறிக்கை தான் இது. முதலமைச்சருக்கும் திமுக அரசுக்கும் ஒரு ஆதரவான அறிக்கை தான். இதை கூட செய்யாமல் வந்து கடமை தவறக்கூடாதுல்ல, யாராக இருந்தாலும் சொல்கிறேன். அந்த இடத்துல நம்ம வந்து ரஞ்சித்தை பாராட்டுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல ரஞ்சித் யார் பக்கம் நின்னார்? சனாதன சக்திகளுக்கு எதிராக இருந்தாலும் கேட்டால் ஒரு நியாயத்தின் பக்கம் வந்து நிறுத்தினார்.
ஆளும் அரசு.
நீங்கள் தீபம் ஏற்றுறதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்களை அலோவ் பண்ணல, நீங்கள் காலங்காலமாக தீபம் ஏற்றுறவன் யார், அங்கே வந்து கருவறைக்குள்ளே போகிறவன் யார் சொல்லி இப்படியெல்லாம் வசனத்தை பேசிட்டு கூட இதை கண்டுக்காமல் போயிருக்கலாம். போங்கடா எப்படியா போ, எவன் ஏற்றினா என்ன, நாங்கள் எங்களை ஏற்ற விட போகிறதில்ல, நீங்கள் எப்படி இருந்தாலும் இல்லை, அதானே உண்மை, எங்களை ஏற்ற விட போகிறதில்ல, அப்போ எதுக்கு நாங்கள் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு போகாமல் இந்த இடத்துல தான் வந்து கரெக்டாக வந்து அரசியல் கடமையும் சரி, அதை வந்து கரெக்டாக வந்து ரஞ்சித் செஞ்சு தான் நான் பார்க்குறேன். இதுதான் அரசியல் கடமை.